மதுராந்தகத்தில் நடந்த மாநில வணிகர் சங்க பேரமைப்பின் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக VM சத்திரம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக நாங்கள் இங்கிருந்து பயணம் புறப்பட்ட போது எடுத்த காணொளி காட்சிகளுடன் மாநாட்டில் நடந்த சில சம்பவங்களையும் இக்காணொளி காட்சியில் வழங்குகிறோம். மாநாட்டு பந்தலின் முகப்பு, விஐபிக்கள் செல்லும் முகப்பு, உறுப்பினர்கள் செல்லும் பாதை, மாநாட்டு திடலின் சுற்றுப்புற காட்சி. சிறப்பாக மாநாடு அமைந்திருந்தது. செழிப்பாக மக்கள் கலந்து கொண்டார்கள். உணவு வசதியும் செய்யப்பட்டு இருந்தது. மாநாடு சரியாக 4 மணி அளவில் தொடங்கியது. 7 மணி அளவில் நமது மாநில முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார்கள். நமது மாவட்ட நிர்வாகிகளையும் மற்ற உறுப்பினர்களையும் கடல்போல் காணும் இக்கூட்டத்தில் அவர்களை காண இயலவில்லை என்பது சின்ன வருத்தமாக அமைந்தது. இந்த மாநாடு மிக சிறப்பாக வெற்றிகரமான நாளாக அமைந்தது. மாநில நிர்வாகிகள் அனைவரும் மேடையில் உள்ள காட்சி. இதில் பாளை சீவலப்பேரி ரோட்டில் உள்ள வியாபாரிகள் சங்கம் சார்பாக செங்கோல் வழங்கப்பட்டது. பேட்டை வியாபாரிகள் சங்கம் சார்பாக நமது திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அதிக நபர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது மிக்க மகிழ்ச்சியான.